ஹலோ வீவர்ஸ், இந்த சேனலில் நிறைய உண்மை சம்பவங்கள் பற்றி தான் வீடியோ வந்து அப்லோட் பண்ண போகிறோம். இந்த குலசை நகர் பட்டினத்தில் வந்து முத்தாரம்மன் வந்து ரொம்ப வந்து ஃபேமஸ் ஆனது. இந்த கதை பார்த்திங்கன்னா என்னோடய லைஃப்பில் பர்சனலாக நடந்தது தான். ஏன்னு பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட 2023ஆம் ஆண்டு, அதாவது போன வருஷம் நான் ரொம்ப பிரச்சனையில் வந்து இருந்தேன். என்னால் அந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வரவே முடியலை. என்னெல்லாமோ ட்ரை பண்ணோம். எனக்கு உயிராக இருந்தவர்கள் கூட என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. நீ வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனாலும் எனக்கு நம்பிக்கை இருந்துச்சு அவங்க வருவாங்க அப்படின்னு. ஆனால் என்ன நம்பிக்கைன்னு சொல்லிட்டு எனக்கு லாஸ்ட் வர தெரியல. நான் என்னெல்லாமோ ட்ரை பண்ணி பார்த்தேன், வெயிட் பண்ணி பார்த்தேன், வரவே இல்லை. ஆனால் அந்த நேரம் தான் எதிர்ச்சியாக ஒரு சம்பவம் நடந்தது. இந்த குலசேகரப்பட்டினத்துலேருந்து ஒரு தெய்வம் வந்து எனக்கு தென்பட்டாங்க. என் மனசில் இருந்த கவலைகள் எல்லாம் அவங்கள்ட்ட சொல்லாமலே அவங்களே வாய் திறந்து சொன்னாங்க. நீ எப்போ எந்த மாதத்துலேருந்து வருத்தமாக இருந்த, என்ன என்ன பிரச்சனைகள் உன் வாழ்க்கையில் நடந்து, நீ என்ன விஷயங்களை இழந்துட்ட, எல்லாமே சிசிடி கேமராவில் பார்த்த மாதிரி அவங்க விளக்கமாக என்கிட்ட சொன்னாங்க. நான் ஒரு நிமிஷம் என்ன தெரியாமலே உறைஞ்சு போயிட்டேன். என்ன சொல்கிறாங்க, என் கூட இருந்து பார்த்த மாதிரி அவங்க எல்லாமே சொல்கிறாங்களே அப்படின்னு. அப்போது அந்த அம்மா எனக்கு ஒரு வாக்கு தந்தாங்க. நீயா அவங்கள தேடி போகாத, நீயா கால் பண்ணாத, கிட்டத்தட்ட 9 நாளைக்கு முன்னாடி அவங்கள உன்னிட்ட பேச நான் வைப்பேன், இது இந்த அம்மாவோட வாக்கு அப்படின்னு தான் சொன்னாங்க. நானும் எல்லாரும் நமக்கு மனசை ஆறுதல் படுத்துகிற மாதிரி இந்த அம்மாவும் நம்ம மனசை தான் ஆறுதல் படுத்த போகிறாங்க அப்படின்னு ஒரு சின்ன ஒரு எண்ணம் மனசில் இருந்துகிட்டே இருந்துச்சு. சேம் அதே போல் என்னோடய அம்மாவுக்கு மனசில் இருந்துச்சு, நம்ம எவ்வளோ பார்த்துட்டோம், இனி இவங்க சொன்னோன்னே நடக்க போகுது அப்படின்னு. ஆனாலும் ஒரு சின்ன நம்பிக்கை இருந்துச்சு என் மனசில். கிட்டத்தட்ட 9 நாளைக்கு உள்ளாடி அந்த நபர்கிட்டருந்து எனக்கு கால் மெசேஜ் வர தொடங்குச்சு. அப்போ தான் அம்மா நீ இருக்கிறது உண்மை அப்படின்னு நான் உணர்ந்தேன். நீங்கள் சொல்லும்போது இது நடக்குமா அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு மனசில் எண்ணம். இதை பற்றி தெரியணும்னா அப்படி என் வாழ்க்கையில் என்ன தான் நடந்துச்சு அப்படின்னு உங்களுக்கு தெரியணும், நம்மளோட சேனலை வந்து ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. இது மாதிரி உண்மை சம்பவங்கள் நிறைய வீடியோ நம்மளோட சேனல் அப்லோட்.